அனுபவத்தை பார்க்க இருக்கின்றோம். ஒரு சகோதரி தனக்கு செய்யப்பட்ட செய்வினையை குர்ஆன் உள்ள ஒரே ஒரு ஆயத்தை கொண்டு ஓதி சரி செய்த நிகழ்ச்சியை நம்மிடம் பகிர்ந்து கொண்டாங்க. அது நம்ம அனைவருக்குமே இது பயனாகும் என்பதற்கு நாம் இதனை பதிவிடுகின்றோம். புதிதாக பார்க்கக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இதனை அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்யுங்க. ஏன்னு சொன்னால் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அதற்கு மருந்து நம்ம கையிலே இருக்கிறது. அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கின்றான், நுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா ரஹ்ம. குர்ஆனிலே நாம் நோய் நிவாரணத்தையும் ரஹமத்தையும் இறக்கி வைப்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்க, ரஹமத்தையும் இறக்கி வைத்திருப்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். அதனை நாம் பற்றி பிடிச்சவன்னு சொன்னால் இம்மை மறுமை வெற்றி நமக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. கணித்துக்குரியவர்களே, ஒரு சகோதரி குறிப்பிட்டாங்க, அவங்களுக்கு வந்து இந்த செய்வினால் பாதிக்கப்பட்டு உடம்பு முழுவதுமே புண்ணு. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்கட்டும். எப்படி எல்லாம் மனிதர்கள் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு சங்கடமாக இருக்குது. அல்லாஹ் தான் அனைத்து மக்களையுமே இந்த ஜின்னு ஷைத்தான் செய்வினை விட்டு பாதுகாக்க வேண்டும். அப்போது நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், செய்வினை விட்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு வசனம். உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம்தான். ஆயத்துல் குர்சி வரக்கூடிய கடைசியாக வரக்கூடிய வலா யவூது ஹிஃபுஹுமா வஹுவல் அலில் ஆதீம். அதை 1,00,000 தடவை நியத்து வச்சு ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபையில் முழுமையான குணமாகும். இதுக்கு முன்பு எத்தனையோ பேருக்கு, ஒருத்தவங்களுக்கு 7 ஜின்னு பிடித்திருந்தது, அதையும் இதனை ஓதி சரி செய்து கொண்டார்கள். ஆகவே இந்த ஆயத்தை ஓதி வாருங்கன்னு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அவங்க நமக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 90,000 ஓதிட்டாங்க. அவங்க தலையிலிருந்து அப்படி இறங்கி கால் பாதம் வரை வந்து கால் பாதத்தில் தான் நிற்கிது. அப்படியே ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. அப்போ அந்த 10,000 முடிக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய கிருபையில் அது சரியாயிரும் அப்படிங்கிறத அவங்களே விளங்கி கொண்டு நமக்கு இதனை எட்டி வைத்தார்கள். அன்புக்குரியவர்களே, குர்ஆனில் வந்து இது அல்லாஹ்வுடைய கலாம். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நோய்க்கும் இதிலே ஷிஃபா வைத்திருக்கின்றான். ஒரு சம்பவத்தை நம்ம குறிப்பிடுறோம். இந்த வலா யஊது ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம், அதாவது ஆயத்துல் குர்சியில் கடைசியாக வரக்கூடிய இந்த இதுக்கு எவ்வளோ பவர்னு சொன்னால், ஒரு தடவை ஒரு பெரியார் வந்து ஒரு ஊருக்கு போகிறாங்க. ஒரு அந்த அங்கே நைட் தங்குறதுக்கு ஒரு மண்டபம், பாழடைந்த மண்டபம், ஒரு பழைய மண்டபம் இருக்குது. அதில் தங்க முடிவு பண்ணுறாங்க. அப்போ அங்கே உள்ள மக்கள் சொல்கிறாங்க, இங்கே தங்காதீங்க, இங்கே ஜின்னு இருக்குது, யார் போனாலும் சாகடிச்சு அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் இருக்கான் அப்படின்னு செய்கிறாங்க, படுக்கிறாங்க. கரெக்டாக 12 மணிக்கு ஒரு ஜின்னு வருது. திடீர்னு எந்திரிச்சு பார்க்குறாங்க, ஒரு கருப்பாக ஒரு உருவம் வந்துக்கிட்டு இருக்குது, பயங்கரமாக இருக்குது. உடனே இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஆயத்து குறிச்சி ஓதுறாங்க, அதுவும் ஓதுது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், வலா யவுத ஹெஃபுதுஹுமா ஓல் அலில் ஆதீம், அதுக்கு முன்பு வர அதுவும் சேர்ந்து ஓதுது. இதை ஓதுன உடனேயும் ஒரு சப்தமே இல்லை. அப்போது அசரீரியாக ஒரு சப்தம் கேட்குது. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு ஆயத்தை கொண்டு நீங்கள் அதை அழிச்சிட்டீங்க அப்படின்னு. அந்த அர்த்தம் என்னென்னு சொன்னால், வலா யஊது ஹிஃபுதுஹுமா வஹுவல் அலிய்யுல் அஸீம், வானம் பூமி இவ்விரண்டையும் பாதுகாப்பது அல்லாஹ்வுக்கு சிரமமான காரியமில்லை. அல்லாஹ் மிக மகத்தானவன், மிக உயர்ந்தவன். இதுதான் அந்த அர்த்தம். அப்போது வானம் பூமி உங்களுக்கு தெரியும், அண்ட சராசரம் இருக்குது, அதை நம்மளால் அளவிட முடியாது. வானத்தில் எத்தனை கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நட்சத்திரமும் சூரியனுடைய பெருசு. அப்புறம் ஏன் நட்சத்திரம் சின்ன தெரியும்னு சொன்னால், அது அவ்வளோ தூரம் தள்ளி இருக்குது, அதனால தான் ரொம்ப மினுக்கிட்டு இருக்குது. ஆகவே அப்படிப்பட்ட இந்த அண்ட சராசரத்தை, வானம் பூமி அண்ட சராசரத்தை அல்லாஹ் தாலா பாதுகாத்துட்டு இருக்கான்னு சொன்னால் அது அவனுக்கு பெரிய காரியமே இல்லை. அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு நம்மை பாதுகாப்பதா பெரிய காரியம்? அதுதான் அந்த முக்கியமான விஷயம். அப்போ அதை நீங்கள் மைண்டில் கொண்டு வரணும். ஓதும் போது அது மனசில் உட்காந்துட்டு, யாழ் துவாசினி யாழ்லாம், வான பூமியை இரண்டையும் பாதுகாப்பது உனக்கு பெரிய காரியம் கிடையாது. என்ன அவர் தேவனுக்கு சிரமம் இல்லைன்னு சொன்னால், என்ன சாதாரண ஒன்றுமே இல்லாமல் சாதாரண இருக்கக்கூடிய என்ன பாதுகாப்பது உனக்கு பெரிய காரியம்? நானும் உன் படைப்பு தான், என்னை நீ பாதுகாப்பாயாக இந்த வசனத்தின் பரக்கத்தை கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு அதே வருது. அல்லாஹ் மிக உயர்ந்தவன், மிக மகத்தானவன். அதுக்கு அல்லாஹ் நிச்சயமாக சந்தேகமே கிடையாது. வஹுவல் அலியில் ஆதியும், உயர்ந்தவன், ஆதி மகத்தானவன், மிக மகத்தானவன். அப்போ இதை உட்கொண்டு மனசில் வச்சுக்கிட்டு அப்புறமாட்டே ஓத ஆரம்பிக்கணும். ஸ்டார்ட் பண்ணும்போது இதை துவா இந்த மாதிரி துவா செஞ்சுட்டியா அல்லாஹ், வான பூமி இரண்டையும் பாதுகாப்பது உனக்கு சிரமமான காரியம் கிடையாது. நான் ஒரு சாதாரண மனிதன், என்னையே பாதுகாப்பது உனக்கு ஒன்றுமே இல்லை, மிக எளிமையானது தான். நீ மிகப்பெரியவன், வான பூமியே பாதுகாக்கக்கூடிய இறைவா, நீ என்னையும் பாதுகாத்துட்டா இறைவான்னு சொல்லிட்டு நம்ம நேற்று வச்சுட்டு என்ன செய்யணும், ஒரு தடவை நேற்று வச்சுட்டு ஓத ஆரம்பிக்கணும். ஓதும் போது நம்ம என்ன சொல்லணும்னு சொன்னால், எப்போதுமே ரொம்ப பேர் திரும்பி திரும்பி கேட்குறாங்க ஃபோனில், அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன். சலவாத் எப்போதுமே நீங்கள் எதை ஓத ஆரம்பித்தாலும் 11 தடவை சலாத் ஓதிடுங்க. இந்த குறிப்பிட்ட இந்த பிரச்சனைக்காக ஓதும் பொழுது லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் 11 தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா அலியில் அலீம் 11 தடவை ஓதிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, வலா யோக ஹிஃபுதுஹுமா வலா அலீம் அப்படிங்கிறத 1,00,000 தடவை நியத்து வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு எத்தனை முடியும்னு பாருங்கள். ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 2000, சாயந்தரம் 2000 அப்படின்னு ஓதுனாவே 4000. 3 மாதத்தில், அதாவது ஒரு மாதத்துல என்ன செய்யலாம், 1,20,000 ஓதிடலாம். ஆகவே அப்படி என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, டெய்லி கணக்கு வச்சுட்டு ஓதிட்டு வாங்க. ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அல்லாவுடைய கிருபையினால் அல்லாஹ் தாலா முழுமையான முறையில் அல்லாஹ் ஷிஃபா தருவான், சந்தேகமே கிடையாது. இந்த அடிப்படையில் ஓதிட்டு வாங்க. நான் சொன்ன பாயிண்டை பிடிச்சிக்கோங்க. எதை ஓதினா இப்போ நீங்கள் ஓதும் போது எதை எப்போ ஓதினாலும் இந்த மாதிரி ஓதிட்டு அதுக்கப்புறம் ஓதி முடித்த பிறகு இப்போ 2000 தடவை ஓதிட்டீங்க, எல்லாம் 1000 தடவை ஓதி முடிக்கிறீங்க, உடனே துவா செஞ்சு, யா அல்லாஹ் நான் ஓதிய சலவாத் திக்ருடைய பரக்கத்தை கொண்டு, குர்ஆன் வசனத்துடைய பரக்கத்தை கொண்டு என்னுடைய ஷிஃபா தருவாய், நோயை கொண்ட ஜின்னு ஷைத்தான் செய்வினையை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக அப்படின்னு துவா செஞ்சுட்டு என்ன செய்யணும், திரும்ப சலாத்து 11 ஓதி தண்ணியில் ஊதணும், 4 திசையிலையும் ஊதணும், ஊதிட்டு அந்த தண்ணியை குடிக்கணும். நீங்கள் அதை முடிச்சுன்னு சொன்னால் வீட்டில் 4 திசையிலையும் தெளிச்சிடுங்க, தண்ணியை 4 பக்கம் தெளிச்சிடுங்க, அவ்வளோதான். இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அது மாத்திரம் இல்லாமல் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாட்டியும் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் மூணு மூணு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 தடவை, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக 3 தடவை, நீங்கள் ஓடக்கூடிய வலா யௌத ஹிஃபுதுமாஹு அலிலா அது 11 தடவை, அவ்வளோதான். ஏன்னா பாக்கி நேரம் காலை மேலே ஓதிக்கிறீங்க, இது பறக்கத்துக்காக என்ன செய்றீங்க, ஓதிட்டு திரும்ப அந்த தடவை துவா செஞ்சிருக்கீங்க, யா அல்லாஹ் ஜின்னு ஷைத்தான் செய்வனை விட்டு என்னை இவங்க என்ன வேணுமோ எல்லாரும் கேட்டு திரும்ப ஸலவாத்து 3 தடவை. இது ஒவ்வொரு ஃபர்லான ஃபஜ்ருடைய ஃபர்லு, லொஹருடைய ஃபர்லு, அந்த ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி, ஏன்னா ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இதை விடாமல் செய்யுங்க. அடுத்து என்னென்னு சொன்னால் ஜும்மாவுடைய அசர்லேருந்து மகரிப் இந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் ஹதீஸ் இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த அசருக்கு தொழுதுட்டு அப்படியே உட்காந்துருங்க. உட்காந்துட்டு சலாவத்து போன தடவை, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து 11 தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் 11 தடவை, வலா யௌத ஹிஃபுது மௌலா அலில் 11 தடவை மட்டும் ஓதிட்டு நீங்கள் துவா செஞ்சுட்டே இருங்க. யா அல்லாஹ் உன் கிருபையை கொண்டு எனக்கு ஷிஃபா கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த இதை வந்து உங்கள் துவாவை என்ன செய்யுங்க, ஒரு 3 தடவை கேளுங்க. திரும்ப என்ன செய்யுங்க, சலவாத்து 11 தடவை, அல்லது சலவாத்து 3 தடவை, லா இலாஹ 3 தடவை, உங்கள் துவா ஒரு தடவை, இல்லை துவா 3 தடவை, இப்படி என்ன செய்யுங்க. அந்த 1 மணி நேரம், அதாவது அசர் டு மகரிப் 1 மணி நேரம் கிடைக்கும் உங்களுக்கு. திரும்ப திரும்ப என்ன செய்யுங்க, சலவாத்து ஓதுறீங்க, லா இலாஹ இல்லா சொன்ன ஓதுறீங்க, லா ஹவ்ல வலா குவத்த போகிறீங்க, வலா யோதி ஹிஃபுதுமா 3 தடவை ஓதுறீங்க, துவா 3 தடவை செய்கிறீங்க. இப்படி நீங்கள் என்ன அந்த 1 மணி நேரத்தை பயன்படுத்திங்கன்னு சொன்னால் அந்த நேரமும் துவா கபலான நேரம் ஒன்றாயிடுச்சுன்னு சொன்னால் கபலாகும். அப்போது இதை டெய்லி என்ன செஞ்சீங்க, அதை ஒவ்வொரு வாரமும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
வியாழ, அதாவது வெள்ளிக்கிழமை அசல் மகரிப் வரையிலையும். அது மாத்திரம் இல்லாமல் வாய்ப்பு இருந்தால் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் 2 ரக்கா தொழுதுட்டு, தஹஜ்ஜத் தொழுது முடிச்சுட்டு உங்கள் சஜிதில் தலையை வச்சு அல்லாட்ட அழுது துவா செய்யுங்க. நான் சொன்ன எல்லாத்தையும் 3 3 தடவை போயிட்டு யா அல்லாஹ் இது பரக்கத்துக்கு கொண்டு எனக்கு இன்னும் துவா செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் 100க்கு 100 அல்லாஹ்வுடைய கிருபையில் உங்களுக்கு குணம் கிடைக்கும். அல்லாஹ் உதவி செய்வான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அது மாத்திரம் இல்லாமல் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் 5 நேரம் அந்த நேரத்தை தொழுங்க. சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுங்க. தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபின் முடிஞ்சால் தொழுங்க, அது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அல்லாஹ் நெருக்கத்தை தரக்கூடியது. நம்ம வந்து ஷைத்தான் அட்டாக் பண்ணுறான்னு சொன்னால் அல்லாஹ் நெருக்கத்தை பெற்றோம்னு சொன்னோம்னா அவனுடைய அட்டாக்லாம் தப்பிச்சுக்கலாம். அப்போது இதுக்காக நம்ம வந்து உங்கள் வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்படுறதை விட இந்த மாதிரி அமலை செஞ்சு செய்யணும். அல்லாஹ் நெருக்கத்தை பெற்றோம்னு சொன்னோம்னா நம்ம அல்லாஹ் நெருக்கமும் கிடைக்கும், நம்முடைய பிரச்சனையும் சரியாயிரும், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும். அப்போ இந்த அமலை செஞ்சுங்க. அது மாதிரி கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, அண்டை வீட்டுக்காருக்கு, உன் உற்றார் உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யுங்க. கொடுக்கல் வாங்கல் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். இது நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். விபச்சாரம் செய்கிறது, மற்றவங்களை போய் தப்பாக பேசுகிறது, மற்றவங்களுடைய வந்து பொருளை அபகரிக்கிறது, திருடுறது, வட்டி வாங்கிறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, சூதாட்டம், மது குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, இது போல் விஷயங்களை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ளுங்கள். அப்போது நன்மை செய்யணும், தீமையை தவிர்த்து கொள்ள வேண்டும். மூணாவது விஷயம் என்னென்னு சொன்னால், நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும், அப்புறம் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நன்மை ஏவி தீமை தடுக்கும்போது நம்முடைய துவா கபூல் ஆகும். அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், இதை நீங்கள் என்ன செய்யணும், மக்களுக்கு எட்டி வைக்கணும். எப்படி எட்டி வைக்கணும்? ரொம்ப எளிமையான விஷயம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் நன்மை தீமை விஷயம் எல்லாம் சொல்லியாச்சு. இதை நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் செய்யுங்க. எத்தனை பேருனா ஷேர் செய்யுங்க. எத்தனை பேர் ஷேர் செய்வீங்களோ அத்தனை பேருக்கு எட்டி வச்சுக்கிட்டே இருக்கீங்க. அவங்க என்ன செய்வாங்க, இதை பார்த்து அவங்க ஷேர் செய்வாங்க. அப்போ அது காரணம் நீங்கள் இருக்கும்போது, நீங்கள் ஒரு ஆளுக்கு நீங்கள் ஷேர் செய்யீங்கன்னா அவங்க இதை உங்கள் 10 பேர் ஷேர் செய்யும்போது இது 1000 பேருக்கு இல்லை 1,00,000 பேருக்கு சேர்ந்துடும். அப்போ அது காரணம் நீங்கள் அமையிறீங்க. நீங்கள் செய்யக்கூடிய சின்ன முயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரும். அப்போ உங்களுடைய துவா கபலா இருக்கிறது காரணமாகும். ஆகவே ஒரு நன்மையான விஷயங்களை நபி சொல்லுவாங்க, லா தஹன மினல் மஅரூஃபி ஷையா, நல்ல விஷயங்களை என்ன செய்யுங்க, தள்ளி போடாதீங்க அப்படிமா ஒரு ஹதீஸ்ல வருது. அப்போ அந்த இடத்துல என்ன செய்யுங்க, நீங்கள் இதை ஷேர் செய்து கொண்டிருங்க. அப்படி ஷேர் செய்வது வெற்றியாளருடைய இணைப்பதற்கு காரணமாக, நம்ம வெற்றி பெற்ற கூட்டத்தில் இணைவதற்கு இது ஒரு காரணம் அமையும். நம்முடைய துவா கபூலா இருக்க காரணம் அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம்ம அனைவரும் கபூல் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.